வணக்கம் மக்களே, வாங்க. நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கொல்லைக்கு தான் வந்திருக்கோம். இப்போ கொல்லையில் வந்து மிளகாய் ஆயிரத்துக்காக வந்திருக்கிறோம். மிளகாயெல்லாம் ஆஞ்சி எடுத்துக்குவோம். புரட்டாசி மூணாவது சனிக்கிழமைக்கு தேவைப்படுமா கேட்டிருக்காங்க. அதனால் கொஞ்சம் மிளகாயெல்லாம் ஆஞ்சி எடுத்துக்குவோம். ஒரு 1 கிலோ 2 கிலோ மிளகா இருக்கும் போல இருக்கு. எல்லாத்துக்கும் ஆஞ்சாச்சு. இப்போ கத்திரிக்காய் சாம்பாருக்கு தேவையான கத்திரிக்காய் பறித்து எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் கத்திரிக்காய் கொஞ்சம் இருக்கா, கத்திரிக்காயெல்லாம் பறித்து பாருங்க, கத்திரிக்காய் பறித்து எடுத்துக்குவோம். சாம்பாருக்கான காய்கறி, புரட்டாசி மாதத்துக்கான காய்கறி கத்திரிக்காய் பறிச்சுக்கிட்டு புடலங்காய் பறிக்க வருவாங்க. புடலங்காய் இருக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய பெரிய புடலங்காய், 2 காய் 3 காய் புடலங்காய் இருக்குது. நமக்கு தேவையான காய் எடுத்துகிட்டு கேட்குறவங்களுக்கு கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கா, பெரிய புடலங்காய் இருக்குது. இப்போ மூணாவது சனிக்கிழமைக்கு, புரட்டாசி சனிக்கிழமைக்கு ஆக்குறதுக்காக புடலங்காய் பிச்சாச்சு. புடலங்காயும் பிச்சு எடுத்துக்குவோம் வாங்க. பாம்பு மாதிரி இருக்குது பாருங்க பார்க்கையிலே. எவ்வளோ பெரிய புடலங்காய் பார்த்தீங்களா? இந்த மாதிரியெல்லாம் புடலங்காயெல்லாம் பார்த்துருக்கீங்களா? நீங்களாம் தோட்டம் வச்சுருக்கீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். பறித்து எல்லாத்தையும் எடுத்தாச்சு. சொரக்காய் இருக்குது பாருங்கள், சொரக்காய் பறிக்க போமா வாங்க. சொரக்காய் ஒரு காய் தான் காய்ச்சிருக்கு. சொரக்காயும் பிச்சு எடுத்துக்குவோம். பரங்கிக்காய் ஒன்று இருக்குது பாருங்கள், அது கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதை அடுத்த வாரம் கடைசி சனிக்கிழமைக்கு பிச்சு எடுத்துக்கலாம் பாருங்கள். எல்லா காயும் பிச்சு எடுத்தாச்சு. நாளைக்கு மூணாவது சனிக்கிழமைக்கு நமக்கு தேவையான காய்கறி கிடச்சிருச்சு. இந்த பாருங்கள், பீர்க்கங்காய் ஒன்று தான் காய்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.